ஆண்களை பார்த்து ரசூலா சொல்றாங்க ஆண்களே நீங்கள் சேமித்த சேமிப்பில் சிறந்த சேமிப்பு என்ன தெரியுமா நீங்க வகை வகையா கட்டிருக்க வீடு இல்லை நீங்கள் கட்டி கட்டியா சேர்த்த தங்கம் இல்லை கட்டு கட்டாக சேர்த்த பணம் இல்லை நீங்க சேமித்த சேமிப்பில் சிறந்த சேமிப்பு அல் பெண் அல்ல ஒழுக்கம் உள்ள மனைவி இரையச்சமுடைய மனைவி ஒருத்தர் பத்து வீடு இருக்கு பத்து கோடி இருக்கு ஆனா பொண்டாடிட தொழுகை இல்ல இரையச்சம் இல்ல ஒழுக்கம் இல்ல இவன் சேமிப்பு சரியில்லைங்க சொல்லலாம் என்னடா சேமிப்பு உன் ஒண்ணுமே இல்லை பரம ஏல ஆனா உனக்கு அல்லாஹ் கொடுத்த மனைவி சாலிகான மனைவி இரையச்சமுடைய மனைவி தொழுகை நேரம் வந்தா வாங்க சொல்லப்பட்ட உடனே தக்பீர் கட்டி அல்ல தொழுவால அப்படிப்பட்ட மனைவி உனக்கு அமைஞ்சிட்டா இதை விட உலகத்துல உனக்கு சிறந்த சேமிப்பு எதுவே இல்லடா என்று நபிகள் பெருமகனார் சல்லல்லா சொன்னாங்களே யார சொன்னாங்க அந்த தகுதி உங்களுக்கு தானேங்க இதுல வந்து பெண்களை உயர்வுப்படுத்துகின்ற வேலை இருக்குங்க இந்த மார்க்க பெண்களை அவ்வளவு கண்ணியப்படுத்துது ஆண்கள் சொல்லலையே இந்த மார்க்க பெண்களை அவ்வளவு உயர்வுப்படுத்துது சிறந்த செம்பு நீங்க தானா எதிர்க்கணும் உங்ககிட்ட அல்ல அவருடைய பயம் மட்டும் வேற ஒண்ணு வேண்டாம் உங்ககிட்ட பணம் வேண்டாம் காசு வேண்டாம் உங்ககிட்ட அழகு வேண்டாம் வகை வகையான ஆடை வேண்டாம் உங்களுக்கு உங்கிட்ட அல்லாவுடைய பயம் மட்டும் உள்ளத்தில் இருந்தா உங்களை விட சிறந்த சேமிப்பு இல்லை